இது வந்து சாரி ப்ளவுஸுக்கே நீங்கள் ஃப்ரண்ட்டுக்கும் வைக்கலாம், பேக்குக்கும் வைக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு வைக்க இந்த அளவு ஓப்பனை வந்து நீங்கள் குறைக்கணும்.
குறைக்கும்.
ஓப்பன் வந்து ஒரு ஆறு இன்ச்சு ஏழு இன்ச்சு அளவுக்கு இந்த நெக்கு இப்படி வார மாதிரி எடுத்தீங்கன்னா அது வடிவாக தான் இருக்கும். ஓகேவா? இந்த நெக்கு நீங்கள் ஃப்ரண்ட்டுக்குமே எடுக்கலாம், பேக்குக்கு தான் கட்டாயம் இல்லை, ஃப்ரண்ட்டுக்குமே எடுக்கலாம். பேக்குக்கு எடுக்க நாங்கள் ஏதாவது இதில் ஒரு டிசைன் பண்ணி விட்டோம்னா அழகாக இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும்.
கலர்
இது வந்து ஃப்ரண்ட்டை விட பேக்குக்கு தான் கம்பல்சரி எடுக்கிறது.
ம்.
ஓகே, போட் நெக் வச்சுட்டு கீழே இந்த மாதிரி.
ம்.
ஓகேவா? ஸோ இதுக்கு நம்ம எப்படி ஒரு டிசைன் பண்ணுறது, பீட்ஸ் கட்டுறது அப்படின்னு பார்க்கலாம். லேஸ் வைக்கிறதுனாலும் நீங்கள் வந்து லேஸ் இந்த ஷேப் இருக்குது பாருங்கள், இதில் வந்து லேஸ் வச்சு தைக்கிறண்டாலும் தைக்கலாம்.
ம்.
தைச்சிட்டு இப்போ இங்கே ஸ்டா சென்ட்ரு பார்த்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்போ தான் நமக்கு இதிலிருந்து இப்படி பிரித்து செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம். ஈஸி.
இப்போ நம்ம செய்ய போகிற டிசைன் வந்து ஒரு we shape வர மாதிரி செய்கிறோம்னா சென்டர் கம்பல்சரி பார்க்கணும். சென்டரில் வாரதை லென்த்தாக ஹேங் பண்ணி விட்டுட்டு அதுக்கு அடுத்தடுத்து நீங்கள் எத்தனை போட போகிறீங்களோ அத்தனை கேப்பு விட்டு விட்டு அதே கேப் இந்த சைடும் நீங்கள் விடணும், மாறக்கூடாது.
ம்.
இப்போ ஒரு ஃபஸ்ட் லைனில் வந்து சுகர் பீட்ஸும் போடலாம், இந்த மாதிரி எந்த பீட்ஸு உங்களுக்கு விருப்பமோ போடலாம் ஹேங்கிங்க்கு. அப்போ நீங்கள் ஒரு பீட்ஸ் போடுறீங்க அப்படின்னா அந்த பீட்ஸில் எத்தனை நம்பர் போட்டிருக்கீங்களோ அடுத்ததில் போடைக்க ஒரு ரெண்டு பீட்ஸை குறைச்சி போடைக்க உங்களுக்கு வி ஷேப்புக்கு வந்துடும். இல்லை ஒரே லென்த்துக்கும் போடலாம், ஒரே லென்த்துக்கு இப்படி போடலாம். ஆரி ஒர்க்கில் இப்படி பீட்ஸ் ஹேங்கிங் வர ரெடிமேட் லேஸே விற்கிது இப்போ, ரெடிமேடாகவே இருக்குது.
ம். ஓ.
அப்போ அந்த ரெடிமேட் லேஸு கூட நீங்கள் வாங்கி தைக்கலாம். ஓகேவா? அது இல்லைன்னா நீங்கள் இப்போ எப்படி கட்டுறதுன்றதை காட்டித்தரேன். ஓகே, இப்போ இதில் வந்து நான் டக்கு டக்குன்னு முடிச்சிடுறேன். இப்படி கோர்க்குறோம் இல்லையா, கீழே இருந்து மேலே சென்ட்ரு வார மாதிரி கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சமான பீட்ஸு வந்து நீங்கள் எடுக்கலாம்.
ம்.
இந்த லைன் இந்த உயரம் இருக்குல்ல, ஹைட் ஹேங் ஆகுறது, அது உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ நீங்கள் அவ்வளோ எடுக்கலாம். ஸோ இதுதான் ஸ்டாண்டர்டு, இவ்வளோ இருந்தால் தான் நல்லா இருக்கும்லாம் இல்லை. உங்களுக்கு என்ன மாதிரி இப்படி கர்வ் ஷேப் வர மாதிரி போடலாம், இல்லை we shape வர மாதிரி போடலாம், ஸ்ட்ரெயிட்டாக வர மாதிரி போடலாம்.
ம்.
இது ஃபுல்லாக வேணுனாலும் போடலாம்.
ம்.
ஃபுல்லாக வேணுன்னா அப்படியே இந்த ஷேப்புக்கு அப்படியே போட்டு இங்கே கட்டி விடுவோம், தொங்க விடாமல் இதில் கட்டி விடுவோம் ஃபுல்லாக வேணும்னா.
ம்.
சரியா? இப்போ நம்ம ஹேங்கிங் தான் போட போகிறோம். ஃபுல்லாக போடுறது ஈஸி. அங்கே ஸ்டார்ட் பண்ணி முத்தெல்லாம் இந்த பீட்ஸ் எல்லாம் கோர்த்து கொண்டு வந்து இப்படி ஸ்ட்ரெயிட் இப்படி வச்சு பார்த்துட்டு இதில் கட்டுறது அது உங்களுக்கு ஈஸியாக செய்யலாம்.
ம்.
ஹேங் பண்ணுறது தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். எத்தனை பீட்ஸு நம்ம விருப்பப்படுறோமோ அவ்வளோ போட்டுருவோம். இன்னும் கொஞ்சம் போடுவோம்.
ஓகேவா? இப்போ ஃபைனலாக வாரது இப்போ இந்த அளவு போதும் அப்படின்னா நீங்கள் விட்டுறலாம். ஃபைனலாக வாரது இப்போ இதை விட ஒரு பெரிய பீட்ஸு இருந்துச்சுன்னா நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒயிட்டு போடுறேன்னா இப்போ ஃபைனலாக கடைசியாக என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு சுகர் பீட்ஸும் போடணும். ஏனெண்டா
ஊசிக்கால போகணுமா?
ஓ ஊசிக்குள்ளால போகிற மாதிரி சுகர் பீட்ஸ் தான் நீங்கள் எடுக்கணும். சரியா? இப்போ இப்போ தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும். இப்படி போட்டிங்களா, இப்போ இதை ஹேங் பண்ணி விட போகிறீங்க. இந்த கடைசியாக ஒரு சுகர் பீட்ஸ் போட்டிருக்கேன்ல, இப்போ நீங்கள் இந்த இடையில நான் ஒயிட் போட்டிருக்கேன். இல்லை நீங்கள் ஒயிட் வேணா கொஞ்சம் பெரிய பேர்ல் யூஸ் பண்ணுறதுன்னா யூஸ் பண்ணலாம். பெருசாக ஒரு பீட்ஸ் யூஸ் பண்ணுறதுனா யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிவிட்டு கடைசியாக என்ன செய்யணும், ஒரு சுகர் பீட்ஸ் கண்டிப்பாக போடணும். சின்ன பீட்ஸு, சுகர் பீட்ஸுன்னு சொல்கிறத விட சின்னதாக உங்ககிட்டயே இருக்கிற சின்ன சைஸ் பீட்ஸ் வந்து கண்டிப்பாக போடணும். போட்டுட்டு இந்த கடைசியாக இருக்கிற சுகர் பீட்ஸை விட்டுட்டு மற்ற எல்லா பீட்ஸுக்குள்ளேயும் நீங்கள் கோக்கணும் இந்த ஊசியை. ஒரு பீட்ஸை கூட நீங்கள் இடையில விட்டுறக்கூடாது. சரியா? கடைசி வரைக்கும் இந்த இதை வந்து இப்படி வரும். இப்போ இதை டைட் பண்ணிட்டு இங்கே பாருங்க, இந்த மாதிரி சிக்கெல்லாம் இல்லாமல் இழுத்தீங்கன்னா டைட் ஆகிடும். ஸோ நல்லா டைட் பண்ணி கிட்ட இந்த துணி இருக்குல்ல, இந்த துணி கிட்ட கொண்டு வந்த பிறகு தான் நீங்கள் அதை வந்து உள்ளுக்கு தைச்சிடணும். ஓகேவா? இதை டைட் பண்ண முடியும். பண்ணிட்டேனா அவ்வளோதானா? இப்போ ஹேங் ஆகிடுச்சா? அதே மாதிரி மடக்கி சுருண்டு அப்படி இருக்கக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக நிற்கணும். அப்புறம் ரொம்பவும் இறுக்கி டைட் பண்ணிடக்கூடாது. ரொம்ப இறுக்குனீங்கனாலும் மடங்கிடும்.
ம்.
ஓகேவா? அவ்வளோதான். இப்போ இதை என்ன செய்யணும், இந்த ஊசியை அதுலேயே அப்படியே குத்தி முடிச்சு போட்டுடணும்.
கரெக்டா.
கம்பல்சரி முடிச்சு போடணும். சேம் கலர் நூல் யூஸ் பண்ணணும்.
ம்.
இப்போ இது நீங்கள் இதில் கோத்து தந்தனால நான் அதை அப்படியே யூஸ் பண்ணுறேன். சேம் கலர் கம்பல்சரி யூஸ் பண்ணணும், டிஃப்ரெண்ட் கலர் யூஸ் பண்ணக்கூடாது, தெரியும் நூல்.
ம்.
ஓகேவா? இப்போ இது பக்கத்தில் நீங்கள் எடுக்கும்போது என்ன கேப்பில் நீங்கள் செய்ய போகிறீங்க, சோக்தாமா எந்த கேப்பில் நீங்கள் இதை அடுத்தடுத்தது போட போகிறீங்கன்றதை பிளான் பண்ணிக்கணும். ந நல்ல நெருக்கமாக பக்கத்தில் பக்கத்தில் போடுறோன்னா மார்க் பண்ண தேவையில்லை. இல்லை ஒரு கால் இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு கேப் விட்டு மா போட போகிறீங்கன்னா மார்க் பண்ணிடுங்க.
தெரியாம வேற
இங்கே பாருங்க, இந்த சோப்பு தெரியாது, இது வந்து தெரியும், ரெண்டு ஒரே கலர் தான். இதை கொடுங்க, அந்த கேப்பில் எங்க சரி, இப்போ இப்படி நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்கிங்க்கு நேராக நீங்கள் அடுத்தடுத்த இதை தைக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் முடிச்சு போட்டிங்கல்ல, கட் பண்ணிவிட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இங்கே பாருங்க, நூல் வெளியில் தெரியாமல் இதுக்குள்ளாலேயே இங்கே பாருங்க, சரியா?
ம். ம்.
வெளியில் தெரியாமல் நூலை வந்து இதுக்கு அடியில் துணிக்குள்ளாலேயே குத்திட்டு, சரியா? இப்போ தெரியல பாருங்க, வெளியில் தெரியல.
ம்.
இதில் நீங்கள் இதே மாதிரி பீட்ஸை வந்து ஹேங் பண்ணலாம். அப்போ இப்போ ஹேங் பண்ணுறது, இப்போ நான் இந்த கேப் வேணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் கிட்ட வேணும்னா இன்னும் கிட்ட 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 நீங்கள் செய்யலாம். நான் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு பிளான் பண்ணேன்னா, இப்போ நீங்கள் இன்னும் கிட்ட கிட்ட வேணும், லைனாக இருக்கணும்னா நீங்கள் லைனாக கட்டலாம். ஸோ எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து நெருக்கமாக வேணும்னா நெருக்கமாக கட்டலாம், தள்ளி தள்ளி வேணும்னா தள்ளி தள்ளி கட்டலாம். உங்கள் விருப்பம் அது.
ம்.
நெருக்கமாக கட்டுறது கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும், தள்ளி தள்ளி கட்டுறதை விட இந்த இந்த டிசைனுக்கு.
ம். ம்.
சரியா? இப்போ எல்லாருமே கட்டி பார்க்குறீங்களா? ஒரு தடவை எல்லாருமே கட்டி பார்த்துருங்க. இந்தாங்க பீட்ஸ், இந்தாங்க இதை ஃபஸ்ட்டு நீங்கள் கட்டுங்க. அதே எத்தனை பீட்ஸ் இப்போ நான் இதில் கோர்த்துருக்குறேன்? ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பதிமூணு பீட்ஸ் கோர்த்துருக்கு. கடைசியாக ஒயிட்டு.
இன்னொன்று குறைச்சி ரெண்டு குறைச்சா.
அப்போ நீங்கள் குறைக்க வேண்டாம், நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஒரே மாதிரி கோக்குற பிளான் பண்ணிங்கன்னா ஒரே மாதிரியே போடுவோம். ஃபுல்லாகவே முடிங்க இது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பீட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா நல்லது. சரியா? பெருசும் கடைசியாக வர்றது கொஞ்சம் பெருசு வேணும்னாலும் போடலாம். நான் காட்டுறேன்.
இங்கே பாருங்க, இப்போ இந்த ஒயிட் யூஸ் பண்ணிங்கல்ல, இந்த ஒயிட்டுக்கு பதில் இப்படி
ஆ.
கலர்ஸ் உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸில் வாங்கி இதை இந்த ஒயிட் போட்ட இடத்துல இந்த மாதிரி பெரிய பீட்ஸு நிறைய டிசைன்ஸ்லேயும் இருக்குது. இதை போட்டுட்டு ஃபைனலாக சுகர் பீட்ஸ் போடணும். இப்படி எதுவும் பிளாக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய பீட்ஸ், ஒயிட்டு என்ன வேணாலும் போடலாம். பெரிய பீட்ஸ் போட்டால் நல்லாயிருக்கும். இல்லை பெரிய பீட்ஸ் வேணான்னா இப்படி போடலாம். இப்போ நான் த்ரீ எம்எம்மே போட்டிருக்கேன். நீங்கள் லைனாக சுகர் பீட்ஸ் போட்டு கடைசியாக த்ரீ எம்எம் போடுறதுனாலும் போடலாம். ஸோ இந்த சேஞ்சஸ் வந்து நம்மளோட ஐடியாவில் மாற்றிக்கணும். சுகர் பீட்ஸை விட்டுட்டு மற்ற பீட்ஸுக்குள்ளே போடுங்க. கடைசி எடுக்கலாம் எடுக்கலாம், ஒன்றும் ஆகாது, எடுக்கலாம். ரொம்ப லென்த்தாக போகிறோமில்ல, அப்படி இருக்கும்போது இடையில ஒரு தடவை ஊசியை ஃபுல்லாக எடுத்துட்டு பென் திருப்பியும் விடும், ஒன்றும் ஆகாது. டைட் பண்ணாதீங்க. ஆனால் டைட் பண்ணுறது எப்போ பண்ணணும்னா ஃபுல்லாக வெளியில் எடுத்த பிறகு தான் டைட் பண்ணணும். அது வரைக்கும் டைட் பண்ணக்கூடாது. ம் இப்போ டைட் பண்ணுங்க. ஓவராக டைட் பண்ணாமல் கரெக்டாக அந்த இடத்துக்குள்ளே வர அளவுக்கு டைட் பண்ணுங்க. ஸோ நூல் எத்தனை எடுத்திருக்கோம்? டூ ஸ்டாண்ட்ஸ் எடுத்திருக்கோம். ஓகே, இப்போ அதுக்குள்ளே அப்படியே குத்திடுங்க. எப்போவுமே சேம் கலர் நூல் தான் போடணும், டிஃப்ரெண்ட் கலர் போடக்கூடாது.
திருப்பியும் அந்த முதலாவது
இல்லை, இப்போ இந்த நூல் இருக்குல்ல, முடிச்சிட்டிங்கல்ல, ஃபுல்லாக நீட்டாக இருக்கா?
சுத்தி கட்டும்.
இங்கே எதுவும் நூல் தொங்க இல்லைல்ல. இப்போ இதில் குத்திடுங்க, இதில் குத்தி கட்டிடுங்க. சும்மா நார்மலாக துணியிலேயே கட்டி குத்தி ஓ குத்தி முடிச்சு போட்டுருங்க.
விடுங்க மிஸ்.
ரெண்டு முடிச்சு நல்லா சுற்றிட்டு டைட் பண்ணி விடுங்க. ஸோ பேக் நெக் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சம் டைட்டாக இருக்கு. ஒருக்க இப்படி பண்ணி உங்களுக்கு எல்லாமே நூல் மட்டும் வெளியில தெரியக்கூடாது, சேம் கலர் யூஸ் பண்ணணும். சரியா? அவ்வளோதான். இங்க பாருங்க, இப்படி பார்க்கும்போது அழகா இருக்கு.
ம். மஞ்சள் இருந்தாலும் உங்களுக்கு தானே.
ம்.